ஹாய், வாங்க நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் செய்யலாம். அதுக்கு முந்தி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று பண்ணி போட்டுருங்க. இப்போ வந்து இது வெறும் சட்டியில் எண்ணெய் இல்லாமல் ஒரு ஸ்பூனு வெந்தயம், ரெண்டு ஸ்பூனு கடுகு, இதை நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயங்க பெருங்காயம் இருந்தால் இதுலேயே போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க.
இருந்தாரு.
பவுட்ரு பண்ணிக்கலாம். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் அதே வாணலியில் ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் விடுங்க. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். இதை போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் தூள் பெருங்காயம் இருந்தால் போடுறதா இருந்தால் இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ஒன்று முதல்ல அரை ஸ்பூன், அப்புறம் அரை ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உப்பில் ஊறி நல்லா வேக வச்சு ஊற வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு நாளாக ஊறுது உப்பில். அதை எடுத்து இதில் போட்டுருங்க. பாருங்கள், நல்லா தண்ணியில் வெந்துடணும். அந்த காய் வெந்ததுக்கு பின்னாடி எடுத்து ஆற விட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம உப்பு போட்டு ஊற வச்சுடணும். நம்ம அதை நம்ம தொட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்தே உப்பு போட்டுக்கலாம். போட்டு கல் உப்பு போட்டு ஊற வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே நல்லா ஊறி நல்லா வந்துருச்சு. இப்போ இதில் நான் பொடிச்சு வச்சுருக்க அந்த கடுகு, வெந்தயம், ரெண்டு ஸ்பூனு சாதா மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் சாதா மிளகாத்தூள் போட்டு ஒரு ஸ்பூன் கலருக்காக நான் காஷ்மீர் சில்லி போடுறேன். நீங்கள் காஷ்மீர் சில்லி இல்லைன்னா சாதா மிளகாத்தூளே போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு ட்ராப்ஸ். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை நல்லா கலந்து விட்டுருங்க, சூப்பராக இருக்கும். இப்போவும் நம்ம வாயில் வச்சு பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா கொஞ்சம் உப்பு தூள் போட்டுக்கோங்க. முதல்ல உப்பு நான் கல் உப்பு போட்டு வச்சுருந்தேன். இப்போ பத்தலைன்னா தூள் உப்பு போட்டுக்கணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற ஊறுகாய் டேஸ்ட்டே தான் இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரே ஒரு காய் தான், ஒரு காய்க்கு தான் அந்த அளவு நான் சொல்லியிருக்கேன். அப்படியே இப்போ பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுடுங்க. இது ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள்.